நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
கடிக்காம.
சரி, என்ன ஃபால்ட்டில் வந்திருக்கீங்க?
எனக்கு ஆக மொத்தம் வாய் இறங்கி கண்ணும் அடைக்காமல் இந்த பக்கம் காதுகிட்ட வலி நல்ல வலியாக இருந்தது.
ம்
அதனால தான் இங்கே வந்தது.
இதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் போனீங்களா?
ஆமாம், ஆஸ்பத்திரியில் ஒரு ஆப்ரேஷன் வேண்டி போயிருந்தேன்.
சரி, எங்கே எங்கே ஆப்ரேஷன்?
தோளில் ஒரு நரம்பு விட்டாங்க.
ம் நல்லி எலும்பில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க ஆஸ்பத்திரியில்.
ஆமாம்,
ஓகேவா? சரி, அது முடிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே சரி வந்திருக்கீங்க.
முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வந்தது.
எனக்கு எங்கெல்லாம் ஃபால்ட் இருந்தது?
எனக்கு வலது கண்
ம் ஏன் வலது கண்ணு?
அது தூங்கும்போது இந்த கண் அடையாது.
சரி
ஆப்ரேஷன் பண்ணால என்ன வருதுன்னு தெரியல.
சரி
அடுத்து வாய் நல்லா கோணி இருந்து வலது பக்கம் நல்லா வாய் திறந்து இந்த பக்கம் வாய்ந்து அப்படி இருந்து காது இந்த பக்கம் ஒரு நம்ம பேசும்போது இந்த பக்கம் காதை பொத்தி தான் பேசணும்.
சரி ம் சரி சரி.
இப்போ இங்கே அதனால இங்கே வந்தது.
சரி, ஹாஸ்பிட்டல் டிஸ்சார்ஜ் ஆகி இங்கே வந்திருக்கீங்க.
ஆமாம், ஆஸ்பத்திரி டிஸ்சார்ஜ் உங்களை பார்க்க வந்தது.
சரி, அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் எப்படி இருக்கு?
இப்போ கண்ணும் அடையுது, காதில் கை பொத்த பேச வேண்டிய தேவையும் இல்லை, வாயும் எல்லாம் கிளியர் ஆகிட்டு.
ம் ம் கிளியர் ஆகிட்டு.
ஆமாம்
சரி, ஏன்னா நான் இவங்களுக்கு வேலை செய்யும்போது வேலையிலேருந்து மேலேருந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் வந்து ஒரு பக்கம் அடி அடித்து எலும்பு வந்து உடஞ்சிருச்சு. அப்போ ஹாஸ்பிட்டல் போய் அவங்க ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து உங்களுக்கு வந்திருக்காங்க. ஆனால் என்ன ப்ராப்ளம்னா, இந்த பக்கத்தில் அடி வர்மத்தில் இந்த பக்கத்தில் அடிபட்டுருக்கு. அப்போ இது மூலமாக என்ன ஆகுதுன்னா, அவர் பேச்சு வந்து சரியாக வரல. இது ஒன்று. ரெண்டாவது வந்து கண் வந்து ஒரு கண் அடையாது, திறந்தே தான் இருக்கும், ஒரு கண் அடையாது. நைட்டு தூங்கும்போது அப்படி தான் எனக்கு சொன்னீங்க, நைட்டு ஆ பஞ்சு.
ஆமாம், பஞ்சு வச்சு
அப்போ நைட் தூங்கும்போது பஞ்சு வச்சு ஸ்டிக்கர் வச்சு ஒட்டிட்டு தூங்குவார். அந்த கண்டிஷனில் வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த பக்கத்தில் அடி, சரியான அடி, வாய் வந்து கோணிடுச்சு, வாய் கோணிடுச்சு. சரியா? பேச்சு சரியாக சவுண்டு சரியாக வராது, சரியான சவுண்டு கரெக்டாக கிடைக்கல, அது வராது. இப்போ அது வந்து ஓகே இருக்குல்ல?
எல்லாம் கிளியர் ஆகிட்டு.
ஓகே இருக்குது. சரி, கண்ணா கண் அடையுது, கண் அடையுது, காது வந்து ஓகே ஆயிடுச்சு, எல்லாம் ஓகே ஆயிடுச்சு.
கண் அடையுது, காதும் ஓகே, வாயும் ஓகே.
ஓகே. அப்போ இதை வந்து இந்த கண் அடைக்கணும்னா டாக்டர் என்ன சொன்னாங்க? ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்களா?
ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க.
ஆப்ரேஷன் பண்ணால் ஓகே ஆகும்.
ஆமாம், அது நாளை சனிக்கிழமை ஒன்பதாம் தேதி வர சொன்னாங்க.
சரி சரி சரி
ஒன்பதாம் தேதி வந்துட்டு பதினாலாம் தேதி ஆப்ரேஷன் சொன்னது.
சரி சரி,
ஏன்னா இங்கே வந்த நேரம் இனி நாங்கள் போக வேண்டிய தேவை கிடையாது. ஆமாம், எல்லாம் கிளியர்.
தேவையில்லை, எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. திருப்தியாக இருக்கீங்களா?
ஆ திருப்தி தான்.
ஆப்ரேஷன் பண்ணி ஓகே தானே?
Double okay.
Double okay.
சரி, இப்போ ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, இங்கே வந்திருக்காங்க. நம்ம அது இல்லாமல் நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா வர்மா ட்ரீட்மெண்ட் மூலமாக நம்ம அவங்களை வந்து ரெடி பண்ணி விட்ருக்கோம். சரியா? இப்போ வந்து இன்றைக்கி மறுபடியும் ட்ரீட்மெண்ட் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஊர் வந்து தெளிவாக இருக்கணும். வந்திருக்காங்க. இன்றைக்கி வேண்டாம்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் ஹர்ட் ஆகிட்டார். தேவையில்லாமல் நம்ம வந்து பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம வர்மா ட்ரீட்மெண்ட் தான் பண்ணுவோம், அது அதிகமாக பண்ணக்கூடாது. அதனால் இப்போ கரெக்டாக வந்து ஓகே ஆனதுனால வேண்டாம், சந்தோஷம், வீட்டுக்கு கிளம்புறாரு. ஓகேவா? தங்கி எங்கே இருக்கல, போய் போய் வருவாங்க. சரி, ஓகேவா?
ஆமாம்.
எத்தனை நாளாக நீங்கள் வந்தீங்க? மூணு நாள் ஆச்சா?
நான் இந்த போன வாரம் சனிக்கிழமை ஒரு நாள் வந்தேன்.
ம் ம் வந்து ஒரு வாரத்துக்கு உள்ள.
அடுத்து இந்த வாரம் திங்கட்கிழமை வந்து இன்ன வந்தேன். ஆ, ஒரு வாரத்துக்குள்ள ஆகலை.
ம் ஒரு வாரம் ஆகலை. ம் சரி,
என்னோட பார்த்தாச்சுன்னா ஆறாவது நாள் தான்.
ஆறு ஆறு நாள் ஆகிருக்கு.
ஆறு நாள் அவ்வளோதான்.
ஆறு நாளில் இன்றைக்கி ட்ரீட்மெண்ட் இல்லை.
ஆ, அஞ்சு நாள் தான்.
அப்போ அஞ்சு நாள், அஞ்சு நாள் ட்ரீட்மெண்ட்டில் நீங்கள் வந்து ஓகே ஆகிட்டீங்க.
அஞ்சு நாளே முடிஞ்சு. ஆ
சரி, சந்தோஷம்.
ஆஸ்பத்திரியில் இருந்ததுலேருந்து அவங்க ஆப்ரேஷன் பண்ண ஒரு ஒரு சின்ன ஒரு நரம்பு, அவங்க ஆப்ரேஷன் பண்ணதில் வந்து ஒரு சின்ன ஒரு நரம்பு ஒரு ஃபால்ட்டாக இருந்து, அதுக்கப்புறம் இங்கே வந்து வைத்தியர் மூலம் வந்து அவங்க நாடி பிடித்து பார்த்துட்டு ரொம்ப அதிகமான ஃபால்ட்டில் இருக்காவ, உடம்பு உடம்பு ரீதியாக இருக்காவன்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் வைத்தியர்கிட்ட வந்து மருந்து எடுக்கலாமான்னு கேட்டது, அவங்க எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள்ட்ட நம்பிக்கையோடு வந்தோம். இப்போ நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டோம். நல்ல ஒரு மாற்றத்தை நல்லா இருக்காங்க, நார்மலாக ஆயிட்டாங்க, பிரச்சனையே கிடையாது. ரொம்ப சந்தோஷம். வந்ததுக்கு நல்ல பலன் கிடச்சிருக்கு, சந்தோஷம்.
சரி, சந்தோஷம். சரி, அப்போ திருப்தியாக போகிறீங்க.
ஓகே.
சரி சரி, நல்லபடியாக போயிட்டு வாங்க.
சரி.
ஓகே, சரி.
அண்ணா.